இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், நிறைய தேர்தல் நடந்துருச்சு. இப்ப வரக்கூடிய ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு தேமுதிக, அப்புறம் வந்து புதிய தமிழக கட்சி, விஜய், காங்கிரஸ், மாணிக்கம் தாகூர் இப்ப அதிகமா அதை சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க ஜனநாயகத்தில் எதை வேணால் பேசலாம், அவங்களுக்கு தோன்றதை அவங்க பேசுகிறாங்க. அந்த கருத்திலே எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவங்களுக்கு பேசுகிற உரிமை இருக்குது, பேசுகிறாங்க. நாங்கள் எங்களை பொறுத்த மட்டும் அம்மாதிரி எந்த விதமான நிபந்தனையும் நாங்கள் வைத்ததில்லை, வைக்கப் போவதும் இல்லை.
சார், அமைச்சர்
இது பதட்டம் காரணம் அல்ல. முக்கியமான ஏடு, அந்த ஏடு அலுவலகம் மதுரையிலே தாக்கப்பட்ட போது எந்த கட்சி தலைவர்களும் வராத காலகட்டத்தில் நான் என் சகோதரர்களோடு நள்ளிரவு நேரத்திலே சென்று உடைக்கப்பட்ட இடங்களையெல்லாம் பார்த்துவிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாசி வீதியிலே ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம், பத்திரிகை சுதந்திரத்தை காப்பதற்காக. அது மட்டுமல்ல, அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உலகத்திலேயே பழமையான நாகரீகம் எகிப்திலும் கிடையாது, அங்கே மெசபட்டோமியா என்ற அந்த பகுதியிலும் கிடையாது, கிரேக்கத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில்தான் இருந்தது என்று சேனல் ஃபோர் நிரூபித்து காட்டியிருக்கிறது. பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அழகழகான கட்டிடங்களை கொண்டதும் நேர்த்தியான தெருக்களை கொண்டதுமான காவிரி பூம்பட்டினம் கடலுக்குள் அமிழ்ந்து கிடக்கிறது என்று சேனல் ஃபோர் அதை ஒளிப்படமாக காட்டியதை ஒரு கட்டுரையாகவே எழுதினார். நான் சிறையில், வேலூர் சிறையில் இருந்தவாறு அதை பாராட்டி அறிக்கை கொடுத்தேன். அதனால பத்திரிகைகளை மதிக்கிறேன், ஆனால் எனக்கு ஒன்றும் பதட்டம் கிடையாது. Vaiko பதறுகிறார், அதனால் தான் ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று நாங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. உண்மையை சொன்னேன். நாங்கள் என்னைக்கே நானோ என் சகாக்களோ எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களோ எங்களுக்கு மந்திரி சபையில் இட வேண்டும் என்றோ அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றோ யாரும் பேசியது கிடையாது என்ற யதார்த்த நிலையை நான் சுட்டிக்காட்டினேன். இதற்கு பதட்டம் ஒன்றும் காரணம் அல்ல. நாங்கள் ஒரு நிலைப்பாடை எடுத்தோம், அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட டிமாண்டெல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம்னு சொன்னோம்.
ஐயா, எத்தனை தொகுதிகள்ல உத்தேசமா கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு திமுக கூட்டணி?
அது கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய பிறகு அந்த பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு அவர்களும் அறிவித்து, திமுக தலைமையா தலைமையேற்றிருக்கிற திமுக கழகம் அறிவித்து, நாங்களும் ஒரு குழுவை அறிவித்து, அப்போ பேசும்போது தான் அதை பற்றியெல்லாம் வாதிக்க முடியும் அவங்களுக்கு, அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறவங்களுக்கு மத்தியில். இப்போ அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
சார் ஆட்சியில பங்கெல்லாம் தர முடியாது அப்படின்னு அமைச்சர் பெரியசாமி சொல்றது சரிதானா? தடாலடியா சொல்லிடுறாரு அவரு, அது சரிதான் நினைக்கிறீங்களா? ஒரு பிரஸ் மீட்ல
திமுக கழகத்தினுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் அவர்களுக்கு எப்படி எதிர்க்கட்சிகள் கண்டமானைக்கு வசைபாடுவதோ, இங்கே இருக்கிற கவர்னர் அதுக்கு எடுபிடி வேலை செய்வதோ, மத்திய அரசுக்காரர் ஏஜெண்டாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மசோதாக்களை எல்லாம் நிராகரிக்கின்ற வகையிலே அதை நீண்ட காலத்துக்கு கிடப்பிலே போடுவதுமாக இருக்கிறதோ, இந்த சூழ்நிலையில் திமுக கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் தங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அது அது ஜனநாயக உரிமை. அதை பற்றி நான் ஒன்றும் கமெண்ட் பண்ண முடியாது.
ஒரு லாஸ்ட் சார், அப்பாவுக்கு எவ்வளவு வயசு இருந்தாலும் அவர் எவ்வளவு நடைபயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த இப்போ இந்த வயதுலயே ஒரு நூத்தி முப்பது கிலோமீட்டர் நடந்து முடிச்சிருக்காரு. ஒரு மகனா அவங்களுக்கு அது வந்து எந்த அளவுக்கு ஒரு கட்சியை தாண்டி நீங்க அவர்கிட்ட நீங்க அவர்கிட்ட சொல்லுவீங்களா?
மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் நாங்கள் ஊருக்குள்ளே எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம். ஆமாம், கக்கன்ஜி சிலையை பார்க்கறதுக்காக உள்ளே போன மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ளே போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம். மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலோட நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மொத்த நடை நடைப்பயணம். அதனால் கிலோ.